ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னை அணை அரவணைத்து கொள்ளவும் அடைக்கலம் தருவதற்கும் யாருமில்லை என்று நீ மிகவும் வருத்தத்துடன் வந்து என் சன்னதியில் கலங்கி நிற்கிறாய். நான் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறேன். தவறாமல் என் சன் சன்னதிக்குள் வந்து நீதான் தாயே, எனக்கு வேறு யாருமே இல்லையே என்று நீ அழுது புலம்புகிறாய். அழுவாதம்மா, உனக்கு நான் இருக்கிறேன். தினமும் வருவதற்கு ஒரு உன் இல்லம் என்று நினைத்துக்கொள். என்னுடைய சன்னதிதான் உன் உறவினர் என்று நினைத்துக்கொள். நான் இருக்கிறேன் உனக்கு. ஏன் கவலைப்படுகிறாய்? உனக்கான அனைத்துமாய் நான் நிற்பேன். உன்னை நீ என்னா என்னை கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் என் சிலையின் உருவத்திற்குள் நான் பதிந்திருக்கிறேன். உன்னை நான் நிதமும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு எங்கே செல்வது என்று நினைக்கும் பொழுதெல்லாம் நீ என் சன்னதிக்குள் தான் நுழைகிறாய். அது இருக்கிறதே உனக்கு, அதை விட் அதை பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? கவலைப்படாதே. உனக்கென்று நான் என் சன்னதியில் காத்துதான் நிற்கிறேன். என் மகள் எப்பொழுது வருவாள் என்று. இது ஒன்று போதாதா? ஒரு தாய் எது உனக்காக காத்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த தாயானவள் அந்த மகள் வரும் நேரத்திற்காக காத்திருக்கிறேன். பிறகு உனக்கு யாரு வேண்டும்? எதற்காக வருத்தப்படுகிறாய்? உன்னை அடைக்க அடைக்கலம் தருவதற்காக யாராவது வந்தாலும் அது சிறிது காலம் இருக்கும். ஆனால் இந்த தாயின் சன்னதி நிதமும் உனக்காக காத்திருக்கும். நீ வந்து அழு ஒவ்வொரு செயலையும் நான் குறித்து வைத்து கொண்டே இருப்பேன். உனக்கான நேரம் வரும் பொழுது உன்னை எங்கு நிறுத்தி உன்னை எப்படி உயர்த்த வேண்டுமோ, உனக்கு மற்றவர்கள் முன்னால் எப்படியெல்லாம் உன்னை உயர்த்தி காட்ட வேண்டுமோ, அன்று உன்னை பார்த்து என் நீ பேச மாட்டாயா என்று எதிர்பார்க்கும் அளவுக்கு உன்னை உயர்த்துவேன். மற்றவர்கள் பார்க்கும் பொழுது அன்று இன்று பேசாமல் உன்னை உதாசீனம் செய்தவர்கள் கூட நீ பேச மாட்டாயா என்று காத்து நிற்கும் இடத்திற்கு உன்னை கொண்டு வந்து வைப்பேன். நீ கவலைப்படாதே. உனக்கான அனைத்தையும் நான் செய்ய காத்திருக்கிறேன். உந்தன் சாய் சன்னதி உனக்காக நிச்சயமாக திறந்திருக்கும். கவலைப்படாதே. என் குழந்தையின் வரவுக்காக காத்து ஏங்கி தவிக்கும் இந்த தாய் வாராகி உன்னுடைய வரவுக்காக காத்திருக்கிறாள். நீ கவலைப்படாதே. எங்கே செல்வது என்று நீ நினைப்பதையே மறந்துவிடு. இந்த வாராகி உனக்காக காத்திருக்கிறேன். கவலையை விடு. என்று உனக்கு மனதிற்கு எங்கு செல்ல வேண்டும் என்று தோன்றுகிறதோ அப்பொழுது என் சன்னதிக்கு வா. உனக்காக காத்திருக்கிறேன். இல்லை என்றால் நான் வந்து விடுவேன் உன் இல்லத்திற்கு. அப்பொழுது உனக்கு தெரியும். நான் வரும்பொழுது உன் வீடில் வீட்டில் சிறந்த மனம் வீசிக்கொண்டிருக்கும். அப்பொழுது தெரிந்து கொள், உன்னை பார்க்க இந்த வாராகி வந்திருக்கிறேன் என்று. இந்த வாராகி உனக்கு பக்கத்தில் அமர்ந்து உனக்கு ஆறுதல் சொல்வேன். உனக்கு யாரும் இல்லை. உனக்கு அடைக்கலம் தரவும் ஆதரிக்கவும் ஆதரித்து உனக்கு ஆறுதல் சொல்லவும் யாரும் இல்லை என்று இந்த வாராகிக்கு தெரியும். அதனால் உனக்கு நான் இறை இறைவனாகவே இருந்து உனக்கு தாயாகவும் இருந்து நிச்சயமாக காப்பாற்றுவேன். கவலைப்படாதே என் அன்பு செல்லமே, என் அன்பு குழந்தையே, நீ கவலைப்படும்படி நான் இந்த தாய் என்றுமே விடமாட்டேன். உன்னை காப்பேன். என் தங்கமான உன்னை நிச்சயமாக அரவணைத்து காப்பேன். உன் எண்ணத்தால் சிறந்து நீ விளங்குவாய். நிச்சயமாக கவலைப்படாதே. உன்னை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு முன்னால் உன்னை வாழ வைத்து நிச்சயமாக ஒரு உயரத்தில் வைப்பேன். அப்பொழுது நீயே சந்தோஷப்படும்படி நல்ல காரியங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும். கவலைப்படாதேமா. என்றுமே உனக்கு இந்த வாராகி துணை இருப்பேன். நிச்சயமாக நம்பு. உன் நம்பிக்கைக்குள் நான் இருப்பேன். அரவணைத்து காப்பதுதான் இந்த வாராகியின் வேலையே. உனக்கு யாருமில்லை என்று நீ ஏங்கி தவிப்பதை விட்டுவிடு. உனக்கு யாராவது உனக்கு யார் இருக்கிறார் என்று கேட்டால் எனக்கு வாராகி இருக்கிறாள் என்று சொல். அந்த தாய் தான் எனக்கு அனைத்துமாய் இருக்கிறாள் என்று சொல். நீ சொல்லும் அந்த வார்த்தையிலேயே அவர்கள் உன்னை விட்டு விலக வேண்டும். ஆஹா, இவளிடம் வாராகி இருக்கிறது என்று அதை உதாசீனப்படுத்திவிட்டு நீ வாழ்வதற்கான வழியை பாரு. நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். நீ நம்பும் ஒவ்வொரு நம்பிக்கையிலும் இந்த வாராகி உனக்காக காத்திருப்பாள். கவலைப்படாதே. நிச்சயமாக மற்றவர்களிடம் நீ பழகும் பொழுது உனக்கு எல்லோ எல்லாம் இருப்பது போலவே பழக கற்றுக்கொள். ஏனென்றால் உன்னிடம் எல்லாமே வந்து சேரும் நேரம் இது. நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடக்கும். மற்றவர்களிடம் ஒன்றும் இல்லாதது போல் என்றுமே நடந்து கொள்ளாதே. உனக்கு யாரும் இல்லை என்றும் நடந்து கொள்ளாதே. உனக்கு பக்கத்தில் துணையாக இந்த வாராகி வருவதாகவே நினைத்துக்கொள். உனக்கு அனைத்து செல்வங்களையும் உனக்கு தருவதாகவே நினைத்துக்கொள். நீ தனி மனித இல்லை என்பதனை புரிந்து கொள். என் குழந்தை மிகவும் அழுது வாழ்க்கையே சிதைந்து போனவள். அதிலிருந்து அத்தனை சிதவு சிதைவுகளையும் ஒட்ட வைத்து அவளை ஒரு நல்ல சிலையாக மாற்ற வேண்டியது இந்த வாராகியின் கடமை. நிச்சயமாக நீ நலமுடன் இருப்பாய். கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரம் காத்து உள்ளது. கவலைப்பட்டு உன்னை கெடுத்து கொள்ளாதே. அந்த வாராகியின் துணையுடன் சந்தோஷமாக வாழ்வாய். உனக்கு பேச்சு பேச்சிய துணைக்கு நான் இருக்கிறேன். என்னுடன் பேசு. உனக்கு என்ன கவலையோ அதை என்னிடம் சொல்லு. உனக்கான தேவை என்னவோ அதை என்னிடம் சொல்லு. அனைத்து உனது தேவைகளையும் பூர்த்தி செய்து உன் வாழ்க்கையை சிறப்புமிக்கதாக ஆக்க என்னால் முடியும். நிச்சயமாக உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும். செல்வ செழிப்புடன் நிச்சயமாக அமைதியான வாழ்க்கை வாழ்வாய். சந்தோஷமாக இரு அன்பு என் குழந்தையே. உனக்கு நான் இந்த தாய் இருக்கிறேன் என்பதனை என்று மறந்து விடாதே. மற்றவர்களிடமும் நீ பேசும் பொழுது இந்த தாயை பற்றி சொல்.
பெற்று வைத்த குழந்தையை காப்பாற்றுவதுதான் ஒரு தாயின் கடமை. அதைப்போல் அதை விட்டுவிட்டு ஓடிவிட்டால் அவள் கடமையிலிருந்து ஓடிவிட்டாள் என்றுதான் உலகம் சொல்லும். அதை போல்தான் உன்னை படைத்தவள் இந்த வாராகி. அப்படி இருக்கும் பொழுது உன்னை பாதியில் விட்டுவிட்டு ஓடும் அளவிற்கு இந்த வாராகி கோழை அல்ல. நிச்சயமாக உன்னை கரை சேர்க்கும் நிலையில்தான் நிச்சயமாக நல்ல விதமாக வைப்பேன். உன்னை கரை சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமும். நீ கரையின் தவித்து கொண்டிருக்கிறாய். அப்பொழுது இந்த வாராகி எப்படி கை கொடுக்காமல் இருப்பேன்? உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகாக அமைத்து தருவேன். உன நீ நினைக்கு நினைப்பது போல் குழப்பத்தில் இருக்கிறாய். நீ நினைப்பது போல் உனக்கு கஷ்டங்களெல்லாம் விலகிவிடும். நீ நீ என்ன என்னிடம் எதிர்பார்க்கிறாய்? சந்தோஷத்தை. அதை நிச்சயமாக நான் தருவேன். அந்த செல்வ செழிப்பையும் உனக்கு நான் நிச்சயமாக தருவேன். இந்த வாராகியின் குழந்தை அம்மா நீ. நிச்சயமாக காப்பாற்றுவேன். ஒரு தாயானவள் ஒரு குழந்தையின் முடிவு வரையில் வாழ முடியாது. ஆனால் உன்னுடைய தாயான இந்த வாராகி உன்னுடைய காலம் முடியும் வரை நான் உனக்கு தாயாக இருந்து கரம் கொடுத்து காப்பேன். கவலைப்படாதே. யாருக்கும் கிடைக்காத அந்த பொக்கிஷமான வாராகி உனக்கு கிடைத்திருக்கிறாள். இதைவிட உனக்கு என்ன வேண்டும்? நீ உனக்கு என்ன பேச வேண்டுமோ இந்த வாராகியிடம் வந்து பேசு. உன் மனதில் உள்ளதையெல்லாம் கொட்டிவிடு. ஆனால் நீ கொட்டுவதற்கு முன்னால் எனக்கு அனைத்துமே தெரியும். இருந்தாலும் உன் வாயிலிருந்து வந்தால்தான் உன் மனபாரங்கள் குறையும். அது உனக்கு புரிய வேண்டும் அல்லவா? அதற்காக தான் நான் சொல்கிறேன். நிச்சயமாக உனக்கு என்ன தோன்றி தோன்றுகிறதோ அதையெல்லாம் இந்த வாராகியிடம் ஒப்படைத்து விடு. உன் கண்ணீரை கூட ஒப்படைத்து விடு. அதற்கு பிறகு யாரிடமும் தேவையில்லாமல் அழுகாதே. இந்த வாராகியிடம் அழுகிறாயா? அத்துடன் நிறுத்திக்கொள். மற்ற யாரிடமும் போய் உன்னுடைய எந்த பலகீனத்தையும் காட்டாதே. உன்னுடைய பலகீனத்தை காட்டும் பொழுது நீ மற்றவர்களிடம் தாழ்ந்து போகிறாய். உன்னுடைய தாழ்வை பார்த்துதான் இளக்காரமாகவும் ஏளனமாகவும் நினைக்கிறார்கள். நீ இறைவனிடம் காட்டும் அன்பையும் இறைவனிடம் காட்டும் ப பக்தியையும் தூய்மையானதாக இருந்தால் நிச்சயமாக அந்த இறைவன் உன்னிடம் இருப்பான். அதுபோல் நீ தூய்மையாக இருக்கிறாய். உன்னிடம் இந்த இறைசக்தி நிச்சயமாக இருக்கும். கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உன்னை பாதுகாக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன். நீ தேவையில்லாமல் மற்றவர்களிடம் போய் உன் சோகங்களை சொல்லி அவமானப்பட்டு கொள்ளாதே. இந்த வாராகியின் எச்சரிக்கையாகவே நீ இதை எடுத்துக்கொள்ளலாம். உன் அவமானங்களை நீயே தேடிக்கொள்ளாதே. உனக்கு தானாக வரும் அவமானங்களை உன்னால் தடுக்க முடியாது. ஆனால் நீயாக போய் அவமானத்தில் மாட்டிக்கொள்கிறாய். அது தேவையில்லாதது. உன்னுடைய சோகங்களை மற்றவர்களிடம் சொல்லும்போது உனக்கு என்ன கிடைத்துவிடும் என்று நீ நினைக்கிறாய்? ஒன்றுமே கிடைக்காது. நீ திரும்பி பார்த்தால் அவர்கள் சிரிக்கும் அந்த ஏளனம்தான் உன் கண்ணில் படும். அதனால் ஆறுதலுக்காக நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு உதவாது. அதனால் நீ யாரிடமும் போய் அவமானத்தில் சிக்கிக்கொள்ளாதே. இந்த வாராகியிடம் ஒப்படைத்து விட்டால் நீ மற்றவர்களை பார்க்கும்போது சிரித்து கொண்டே இரு.
உன்னுடைய அந்த சிரிப்பை பார்த்து அவர்கள் ஏளனப்பட வேண்டும். இவள் என்னதை வைத்து சிரிக்கிறாள் என்று யோசிக்க வேண்டும். அதனால் நீ கவலைப்படாமல் பத்திரமாக இருப்பதுதான் இந்த வாராகிக்கு முக்கியம். நிச்சயமாக நல்ல முறையில் நீ வாழ்வாய். ஜெய் வாராகி.